இலங்கையில் உள்நாட்டு போர் தொடங்கியதிலிருந்து அகதிகளாக வரத் தொடங்கிய இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு அகதிகள் முகாமில் அடிப்படை வசதிகள் இல்லை என குமுறுகின்றனர். இதன் பின்னணியை பார்க்கலாம் விரிவாக.
இலங்கையில் உள்நாட்டு போர் தொடங்கியதில் இருந்து அகதிகளாக வரத் தொடங்கிய இலங்கை தமிழர்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இயங்கி வரக்கூடிய இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசித்து வருகின்றனர். அந்த வகையில் சென்னையை அடுத்த புழல் அருகே காவாங்கரை என்ற இடத்தில் செயல்பட்டு வரும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருகிறார்கள். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வசித்து வரும் இலங்கை தமிழர்களுக்கு அரசு சார்பில் புதிதாக வீடுகள் கட்டித்தரப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு வருடத்திற்கு முன்பு சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் அறிவித்தார். ஏழாயிரத்து நானூற்று அறுபத்தொன்பது வீடுகள் கட்டுவதற்கு ரூபாய் நூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. அதில் மூன்றாயிரத்து ஐநூற்று பத்து வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் மூன்றாயிரத்து ஐநூற்று பத்து வீடுகள் கட்டுவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. அதன் ஒரு பகுதியாக புழல் காவாங்கரையில் உள்ள முகாமில் நாற்பது வீடுகள் கட்டப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆனால் முகாமில் இருக்கும் பொதுமக்களோ எங்களுக்கு குடியிருக்க வீடு வேண்டாம், குடியுரிமைதான் முதலில் வேண்டும் என கூறுகின்றனர்.
எங்களுக்கு குடியுரிமை கொடுக்கல. முப்பத்தஞ்சு வருஷ காலமாக அகதியாக தான் இருக்கோம். நான் அகதி, என் புள்ள அகதி, என் புள்ள மேரேஜ் ஆச்சுன்னா அவருக்கு பிறக்க போகிற பிள்ளையும் அகதி. அப்போ மூணு நாலு தரமாக அகதியாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதே வேளையில் இப்போது நாங்கள் வசிக்கும் வீடுகளில் கழிப்பறை வசதி போதுமானதாக இல்லை என்றும் ஐந்து வீடுகளுக்கு ஒரு கழிவறைதான் உள்ளது எனவும் குமுறுகின்றனர்.
இருநூற்றி ஐம்பது பேர் வீட்டு திட்டம் கேட்டிருந்தாங்க. அதில் நாற்பது வீட்டு திட்டம் தான் வந்திருக்கு. மிச்சம் இருக்கிறவங்கலாம் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க தான். புயல் வந்தாலும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். டாய்லெட் வசதி யாருக்குமே இல்லை. பொது பாத்ரூம் தான் எல்லாருக்குமே இருக்குது. இப்போ அந்த பொது பாத்ரூம் கூட கழிவு செப்டி டேங்க் நிறைஞ்சு போயிருச்சு. இப்போ அதை வசூல் சேர்க்கணும். அதை அது பணம் தரதுக்கு த சிலர் தர்றாங்க, சிலர் தரமாட்டேன்றாங்க. இப்போ அதெல்லாம் கஷ்டம் இல்லை. இப்போ அந்த அடிப்படையில் இப்போ அதெல்லாம் அப்படியே ஸ்டாப்பாக இருக்குது. ஜென்ஸுங்க வெளியே போகிறாங்க, லேடிஸ் என்ன பண்ணுவாங்க? இப்போ அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இருக்கும்போது நீங்கள் எல்லாருக்குமே சரிசமனாக செய்யுங்க.
அத்துடன் புதிதாக கட்டப்படும் வீடுகளுக்காக ஏற்கனவே இருக்கும் கழிவறையை இடித்துவிட்டு கட்டுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
இப்போ நாற்பது நாற்பது வீடு இந்த இடத்துக்கு வரப்போகுது, இந்த பாத்ரூமை உடையுங்கன்றாங்க. அப்போ நாங்கள் பொண்ணு பிள்ளையில வச்சுருக்கோம், அஞ்சு குடும்பம் இதில் குளிக்கிறோம். அஞ்சு குடும்பம் நாங்கள் எங்கே போய் குளிப்போம்? இப்போ லைனில் உட்காந்துட்டு ஒரு பாத்ரூம் போகலாம். நைட்டு ஒரு மணி ஆனால் கூட அங்கே தான் போகணும். பாத்ரூமுக்கோ டாய்லெட்டுக்கோ எல்லாத்துக்குமே அங்கே தான் போகணும். எங்களுக்கு வந்து இவங்க என்ன பண்ணணும்னா இந்த எடுக்கிற இடத்துல வந்து எங்களுக்கு பாத்ரூம் ஒரு இடத்துல ஒதுக்கி தரணும். பெஸ்ட்டு ஒதுக்கமாக இருக்கணும். வீடு பெஸ்ட்டு. எங்களுக்கு வந்து கரண்ட் வீடு மெயினாக எங்களுக்கு வீடு தேவை. என்னென்னு கேட்டால் இப்போ நாற்பது வீடு தான் கட்டி கொடுக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஆனால் நாங்கள் லைனில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வீடு தேவை. நீங்கள் அதுக்கு எதனா ஒரு தீர்வு எங்களுக்கு சொல்லி எதனா ஒன்று பண்ணுங்க.
தற்போது வரை நான்கு வீடுகளின் கட்டுமான பணி அறுபது சதவீதம் முடிந்து இருப்பதாகவும் மீதமுள்ள முப்பத்து ஆறு வீடுகளை கட்டும் பணி இப்போதுதான் தொடங்கியுள்ளதாகவும் குற்றச்சாட்டை முன்வைக்கும் மக்கள் புதிதாக கட்டப்படும் வீடுகளில் பெரிய அளவில் இடவசதி இல்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். தங்கள் துயர் துடைக்கும் வகையில் போதிய வசதிகள் செய்து கொடுத்து இயல்பு வாழ்க்கை வாழ வழிவகுக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.